And her gold is not in her.
சைத்தான் திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக தற்பொழுது பிரபல தொலைக்காட்சி நடத்தி வரும் biggboss நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர் தான் நடிகர் ஆரவ். இவர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட இரண்டு நாட்களிலேயே நடிகை oviya ஆரவை காதலிக்கிறதா சொன்னாங்க. அதற்கு ஆரவ், நான் யாரையும் இதுவரைக்கும் காதலிச்சதில்லைன்னும் எனக்கு காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு பொய் சொன்னாரு. காதலிக்கவில்லை என்று கூறினாலும் சில நாட்கள் ஆரவ் ஓவியாவுடன் தான் சுற்றி கொண்டிருந்தாரு. தற்பொழுது முதல் முறையா அவருடைய உண்மையான காதலியை பற்றி நடன இயக்குனர் gaythri Raghuram கிட்ட கூறியிருக்காரு. மேலும் தற்பொழுதுதான் அவரை மிகவும் மிஸ் பண்றதாகவும் சொல்றாரு. தன்னுடைய காதலி பற்றி அவர் பேச ஆரம்பிக்கும் பொழுது எனக்கும் ஒரு காதல் இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் காதலித்த இரண்டு வாரத்திற்குள்ளேயே எங்க இரண்டு பேருக்குமே சண்டை வந்துடுச்சு. காரணம், நான் என்னுடைய வேலையில மட்டும்தான் அதிக கவனம் செலுத்துவேன், அவளை சுத்தமா கண்டுக்கவே மாட்டேன் என்பது போல சொல்றாரு. இதனால மூணு மாசம் கழிச்சு நான் இங்கு கலந்து கொள்ள போகிறேன் என்ற தகவலை கூற அவளுக்கு போன் பண்ண பல நாட்கள் சென்று மீண்டும் நாங்க பேச தொடங்கிய போது மீண்டும் இங்கு வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லிட்டு என்மேல் விழுந்த மழை துளியே அப்படின்ற பாடலை பாடி தன்னோட சோகத்தை வெளிப்படுத்துறாரு ஆரவ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.